பஜார் என்று சொல்லும் போது ஏன் அல்லாஹ் தாலாவுக்கு அது வெறுப்பா இருக்கணும்? ஏன் அல்லாஹ் தாலாவுக்கு அது வெறுப்பா இருக்கணும் என்றால், நீங்க பாருங்க, மனித உள்ளங்கள் கூடுதலாக இந்த ரெண்டு இடங்கள்ல எதை விரும்புகிறது? நம்மளை எடுத்துக்கொள்ளுங்களேன். நம்ம வீட்டுல இருக்கிறோம், இப்ப வீட்டுல இருந்து வெளியில வரணும். ஒரு இடம் இருக்குது அல்லாஹ்வுக்கு விருப்பமான பள்ளிவாசல், இன்னொரு இடம் இருக்குது அல்லாஹ்வுக்கு வெறுப்பான கடை தெரு. அதுக்கு போகலாம், போகக்கூடாது, தடை விதிக்கப்பட்டதுன்னு மார்க்கம் சொல்லல. ஆனால் தேவைக்கு ஏற்றாற்போல் போய்க்கொள் என்பதுதான் இஸ்லாமிய சட்டம். தேவைக்கு ஏற்ற, உனக்கு அங்க தேவை இருக்குதா, தேவையை முடித்துவிட்டு எவ்வளவு அவசரமாக அங்கிருந்து கலைந்து வர வேண்டுமோ அவ்வளவு அவசரமாக அங்கிருந்து வரணும். ஆனா அதுதான் நம்மளோட வாழ்க்கையில நடக்குது இல்ல பாருங்க. நம்மளோட வாழ்க்கையில அப்படி ஒண்ணு நடக்குதா? யாராவது பஜாருக்கு போகக்குள்ள வீட்டுல மனைவி கிட்ட நான் பஜாருக்கு போறேன், எவ்வளவு சீக்கிரமா திரும்ப முடியுமோ அவ்வளவு சீக்கிரமா நான் வீட்டுக்கு வந்துருவேன்னு சொல்லிட்டா போறோம்? இல்ல, நான் பஜாருக்கு போறேன், வர சொன்னீங்கன்னா துறப்ப இங்க வச்சுட்டு நீங்க தூங்கிருங்கன்னு சொல்ற அளவுக்கு தான் நம்மளுடைய பஜாரினுடைய பயணம் இருக்குது இல்லையா? நான் அவசரமா வாரேன்னு சொல்லிட்டு யாரும் போறது கிடையாது. அது மனைவி கோல் அடிச்சு அலர்ட் வந்து அவசரமா போறது அது வேற விஷயம், அது பெரிய வேற ஒரு தலைப்பு. அது நான் சொல்ல வாரது என்ன தெரியுமா? அல்லாஹ்வுக்காக வேண்டி, அல்லாஹ்வுடைய தூதருக்காக இந்த செய்தியின் அடிப்படையில் நமது வாழ்வு அமைந்திருக்கிறதா? இல்ல. இதே பள்ளிவாசலுக்குள்ள நம்ம போவோம், 5 நேர தொழுகைக்காக வேண்டி நம்ம போயிருவோம், ஜும்மா தொழுகைக்காண்டி வந்துருவோம். வந்துட்டா இப்ப என்ன நடக்கும் என்று கேட்டால், உடனடியாக அங்க பள்ளிவாசல்ல ஒரு புரோகிராம் நடக்கும், அல்லது தொழுகை தான் நடக்கு, இமாம் தொழுகை நடத்துகிறான்னு வைங்களேன். அவரு வழமைக்கு மாற்றமாக ஒரு நீண்ட சூறா ஓதினால் தொழுகை நடுநிலையாக தொழ வேண்டும். சாதாரணமாக பள்ளிவாசலுக்குள்ள எவ்வளவு நேரம் இருக்க முடியும் என்பதை கொஞ்சம் யோசிங்க. நம்மட உள்ளங்களுக்கு இந்த செய்தியை கொண்டு வாருங்க. எவ்வளவு நேரம் நம்மளால இருக்க முடியும், எவ்வளவு சீக்கிரம் பள்ளிவாசலை விட்டு நம்மில் பலர் அல்லாஹ் பாதுகாத்தவர்களை தவிர போகணும் என்று விரும்புகிறோமோ நிறைய பேர் அதுல தான் இருக்கிறார்கள். பள்ளிவாசலுக்குள்ள இருந்து எப்படா வெளியே போவோம், இதான் நினைப்பு. தொழுகைக்காண்டி பள்ளிவாசலுக்குள்ள வருவோம். இகாமத் டைம் 12:20 வைங்க உதாரணமா, லுகருடைய இகாமத் 12:20 12:30 அப்படி வச்சுக்கொள்ளுங்க. வந்து பார்த்தா 12:30 ஆயிரும். இகாமத் சொல்ற மாதிரி இல்ல. முஅத்தின் வந்து சில நேரம் பாத்ரூம்ல இருப்பார், உது முறிஞ்சு உது எடுக்க போயிருப்பார். இமாமுக்கு அந்த தேவை வந்திருக்கும், உது எடுக்க போயிருப்பார். இப்ப ஒவ்வொருத்தரா ஒவ்வொருத்தரா கண்ணை காட்டுறது, இது நிறைய பள்ளிவாசல்ல சுரண்டுறது. என்னப்பா டைம் ஆயிட்டு, டைமுக்கெல்லாம் இகாமத் சொல்ற இல்லையா உங்களோட பள்ளியில அப்படின்னு சொல்றது. ஏனென்றா பள்ளிவாசலினுடைய அல்லாஹ் ஒரு இடத்தை விரும்புகிறான் என்றால் அதுல எவ்வளவு 1008 காரணங்கள் உண்டு. நம்ம அதை நினைக்கணுமா இல்லையா? ஒரு நிமிடம் உங்களுக்கு பள்ளிவாசலில் கழித்தல் என்பது ஒரு நாளும் உங்களுக்கு நஷ்டத்தை ஏற்படுத்தாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள்.
அப்படி ஒரு நிமிடம் உங்களுக்கு லேட் ஆகுதுன்னா, தொழுகைக்கு ஒரு நிமிடம் பிந்துது என்று சொன்னால், நம்ம முதலாவது விளங்கிக் கொள்ளணும் என்ன தெரியுமா? அல்லாஹ் இதை எனக்கு ஏற்படுத்தி இருக்கிறான், ஏதோ ஒரு நன்மை பின்னால் இருக்கிறது. ஏனென்றால் பள்ளிவாசலுக்குள்ள இருக்கும் காலமெல்லாம் நீங்க உதுவை முறித்துக் கொள்ளாமல் தொழுகையை எதிர்பார்த்து இருக்கும் காலமெல்லாம் உங்களுக்காக வானவர்கள் பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அது மட்டுமா, ஹதீஸ்ல எப்படி வரும் என்றால், அவர் பள்ளிவாசலுக்குள்ள தொழாம சும்மா தான் இருப்பார். தொழுகையை எதிர்பார்த்து உதுவை முறிக்காமல் சும்மா தான் பள்ளிவாசலுக்குள்ள இருப்பார். ஆனா எதிர்பார்ப்பு தொழுகை. வானவர்கள் இவருக்காக வேண்டி பாவ மன்னிப்பு தேடிக்கொண்டிருப்பார்கள். நம்மட பாவத்துக்காக வேண்டி மன்னிப்பு தேடுவதெல்லாம் இங்க நம்ம சும்மா தான் பள்ளிவாசலுக்குள்ள இருப்போம். வானவர்கள் நமக்காக வேண்டி பாவ மன்னிப்பு தேடிக்கொண்டிருப்பார்கள் பள்ளிவாசலுக்குள்ளுக்கு. அது மட்டுமா, ஒரு நன்மை எழுதுகிற வானவர்கள் அவர்களுடைய அந்த நன்மை எழுதும் பட்டோலையில அவர் தொழுது கொண்டிருக்கிறார் என்று எழுதப்படும். நீங்க கழிக்கின்ற ஒவ்வொரு வினாடியும் நீங்க தொழுது கொண்டிருக்கிறீர்கள் என்று எழுதப்படுகிற நன்மைகள் எல்லாம் தெரிந்திருந்தும் கூட பள்ளிவாயலில் அல்லாஹ்வுக்கு விருப்பமான நம்முடைய உள்ளங்களை குளிர்வுபடுத்தக்கூடிய அந்த இடத்தில் இருப்பது என்பது நமக்கு வெறுப்பாக இருக்கிறது என்றால், இந்த தருணத்தில் நமது ஈமானை பரிசோதிக்க வேண்டிய கட்டத்தில் நாம் இருக்கிறோம் என்பதை புரிந்து கொள்ளுங்கள்.